ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to அப்பா பொண்ணு சேனல். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். டாப் மாடல் nighty டாப் மாடல் nighty இது வந்து பிளாக் இல்லை, க்ரீன் கலர், டார்க் க்ரீன். இதோட rate two thirty five. Three nighty எடுத்தால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது dark green. So next red, orange அந்த மாதிரி கலரு. இதுவுமே top model with overlock X L. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எக்ஸ்எல். ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்கும். கிளாத் ரொம்ப அழகாகவே இருக்குது. Pink colour two thirty five. மூணு நைட்டி எடுத்தால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். இது நேவி ப்ளூ, பிளாக் இல்லைங்க, navy blue, dark blue colour. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது டார்க் க்ரீனுங்க. லீஃப் டிசைன்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குது. நான் இந்த நைட்டி வியர் பண்ணியிருக்கேன், சூப்பராகவே இருக்குது. கிளாத் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ டாப் மாடல் நைட்டி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ தேர்ட்டி ஃபைவ், மூணு நைட்டி எடுத்தால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ இதுவுமே மெரூன் கலர், இதுவுமே டாப் மாடல் நைட்டி தான். ஸோ ஒரு நைட்டி மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ கிளாத்து சூப்பராகவே இருக்குங்க. எக்ஸ்எல் தான், ஆனால் டபுள் எக்ஸ்எல் மாதிரி ஃப்ரீயாக இருக்கும். எவ்வளோ சைஸ்க்கு இருக்கு பாருங்க. ரொம்ப ஃப்ரீ சைஸ், ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது பாருங்கள்.
எக்ஸல் மாதிரியே இருக்காது, டபுள் எக்ஸல் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Top model nighty two thirty five. மூணு நைட்டி எடுத்திங்கன்னா Tamil Nadu free shipping. So quality சூப்பராகவே இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two thirty five. So அடுத்து நெக்ஸ்ட் கலெக்ஷன், அதுவுமே நைட்டி கலெக்ஷன் தான். ஸோ அடுத்த கலெக்ஷன் பைப்பிங் நைட்டி. ஸோ சூப்பராகவே இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two sixty rupees. மூணு நைட்டி எடுத்திங்கன்னா Tamil Nadu free shipping. So cloth சூப்பராகவே இருக்குங்க. நம்ம ரீஸ்டாக்கு மூணு டைம் கொண்டு வந்தாச்சு இந்த நைட்டியவே. கிளாத்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். யூனிக்காக டிச் பண்ணிருக்காங்க பாருங்கள். So two sixty rupees. Red கலருங்க இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ சிக்ஸ்டி மூணு நைட்டி எடுத்தால் Tamil Nadu free shipping. So cloth first கிளாஸாக இருக்குது. யூனிக்காகவும் டிச் பண்ணிருக்காங்க. இது வந்து பிளாக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இது பிளாக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Two sixty rupees. மூணு நைட் எடுத்தால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். இந்த நைட்டி சைஸு எக்ஸல், சரிங்களா? இந்த மாடல் பைப்பிங் ஃபுல்லுமே எக்ஸல், சாரி இந்த மாடல் மட்டுமே எக்ஸல் டைப் தான், சரிங்களா? வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து என்ன கலர்னால் எனக்கு சொல்ல தெரியல. இது என்ன கலர்னு நீங்களே சொல்லுங்கள். இது மெரூனும் இல்லை, ஆனால் நல்லாவே இருக்குது இந்த colour. Two sixty three nighty எடுத்தால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். நல்ல ஒரு மெரூன் தாங்க அது. ஸோ இது இதுவுமே பிளாக்கு. வேணுங்கிறவங்க பிளாக் லவர்ஸ் இருந்தாக்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பிளாக் கலர் தான், சரிங்களா? Two sixty rupees.
இந்த கிளாத் ஏன் சும் அப்பப்போ அதிகமாக சொல்லிகிட்டே இருக்கேன்னா, கிளாத் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. சரிங்களா? Two sixty rupees. So maroon இந்த கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்காரங்களுமே மேட்ச் ஆகி போட்டுக்கலாம். Two sixty rupees. So லாஸ்ட்டாக ஒரு நைட்டி மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.